ஹாய்ங்க, ஒவ்வொரு டைம் அவசரமான ஒரு வேலையில் இருப்போம். அப்போ டக்குன்னு என்ன சமைக்கிறதுன்னு தெரியாது. அப்போ இதை ட்ரை பண்ணலாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாம் சேர்த்தி நல்லா பேஸ்ட்டாக மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை தாளிச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் சேர்த்தி ஆயில் காஞ்சோடனே கடுகு சேர்த்திக்கலாங்க. இந்த மீல் மேக்கர் கிரேவி ஈஸியாக செஞ்சிடலாங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடுகு பொரிஞ்ச பின்னாடி கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவே சேர்த்தி நல்லா வதக்கலாங்க. இதுக்கு ரொம்ப டைம் ஆகும்னுலாம் இல்லைங்க, டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக இது சிக்கன் டேஸ்ட்டில் இருக்குங்க, இதுக்கு நான் கேரண்டி. நல்லா ஆயில் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு மசாலா நல்லா வேகணுங்க. தண்ணி சேர்த்திட வேண்டாம், ஆயில்லையே நல்லா வேகணுங்க. இப்போ அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாங்க. இந்த மசாலாவை இது கூடயே நல்லா வதங்கட்டுங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இந்த குழம்பு சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இந்த மசாலா எந்த அளவுக்கு வேகுதோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த மசாலா வேக மட்டும்தான் டைம் எடுக்கும், மற்றபடி குழம்பு ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ இது கூடயே தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக சேர்த்திட வேணாம், அளவாக சேர்த்துனா போதுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு குக்கர் சாப்பாடு காலியாயிரும் கண்டிப்பாக. இப்போ நல்லா இது கொதிஞ்சு வரட்டுங்க. இந்த பதம் கண்டிப்பாக இருக்கணுங்க. இப்போ மீன் மேக்கரை நல்லா ஊற வச்சு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதே கிரேவி கூட சேர்த்திடலாங்க. கிரேவி கூட சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிஞ்சால் போதுங்க. கிரேவி நம்ம செய்யும்போது ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாட்டம் இல்லாமல் செஞ்சோம்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த பண்ணு வந்து நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சிருங்க. உறிஞ்சும் போது கரெக்டான பதத்துக்கு வந்துருங்க நம்மளுக்கு. இந்த மீன் மேக்கரில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. நம்ம மிஸ் பண்ணாமல் இது குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் கொடுக்கணுங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு டைமும் ரொம்ப எடுத்துக்காது, ஈஸியாக செஞ்சிடலாம் டக்குன்னு.
குழம்பு பாருங்கள், சூப்பராக தலை தலைன்னு நல்லா கொதிஞ்சு வருது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சோண்டு பெருங்காய துண்டு மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதுங்க. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராதுங்க. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலாப்பில் நாலு கொத்தமல்லி தலையை தூவி இறக்கி பரிமாறினா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கு ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.